ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரும் நிறைய ரொம்ப தூரம் ஏதாவது ஊருக்கு போகணும் அப்படின்னா ட்ரெயின் விருப்ப பயணத்தை தான் விரும்பி போவாங்க. மற்ற காரு, பஸ்ஸு அதை விட ட்ரெயினை தான் பெரும்பாலான மக்கள் விரும்புகிறாங்க. ஏன்னா நல்லா அலுங்காமல் குலுங்காமல் நல்லா போயிடலாம். அதனால் எப்போதுமே ட்ரெயின் டிக்கெட்லாம் முன்னாடியே பண்ணிவிடுவாங்க. ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா, அதாவது இங்கே இப்போ இங்கேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்குன்னா அவங்க நடுவில் ஜோலார்பேட்டை ஏறி ஈரோட்டில் இறங்குறவங்களா இருப்பாங்க, இல்லை சேலத்தில் ஏறி திருப்பூரில் இறங்குறவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி குறைஞ்ச தூரம் ட்ரெயினில் பயணம் பண்ண விரும்புகிறவங்க என்ன பண்ணுவாங்க, போக வேண்டியவாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அன்ரிசர்வேஷன் அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு அந்த பொது ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் போயிட்டு கஷ்டப்பட்டுட்டு போய் ஏறி போய் பயணம் பண்ணுவாங்க. அதாவது பெண்கள், வயசானவங்க, முதியவர்கள், சிறுவர்கள், நோயாளிகள் கஷ்டப்பட்டு அந்த கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துட்டு போவாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு தான் ரயில்வே என்ன பண்ணுங்க, சிறப்பு பதிவு ஒன்று வச்சுக்கிறாங்க, சிறப்பு வசதி ஒன்று செஞ்சுக்கிறாங்க. அதை பற்றி யாருக்கும் நிறைய ம மக்களுக்கு தெரிவதில்லை. அது என்ன வசதின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வேஷன், அதாவது முன்பதிவு செய்கிறது, அன்ரிசர்வ்டு அதாவது பதிவு செய்யாமல் போய் நேர டிக்கெட் வாங்கிட்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் போகிறது. இது வந்து டி ரிசர்வ்னு சொல்லுவாங்க. டி ரிசர்வ்டு அதாவது குறைந்த தொலைவு, குறைந்த தொலைவுனா ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ள யாராவது போகணுன்னா அவங்க இந்த வசதியை பயன்படுத்திக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் எந்த ஊரில் போய் ஏற போகிறீங்களோ அந்த ஊர் ஸ்டேஷனில் போய் தான் இந்த டிக்கெட்டை வந்துட்டு நீங்கள் வாங்கணும். அதாவது ரிசர்வேஷன் பண்ணுற மாதிரி முன்னாடியே போய் வாங்கிட முடியாது. அந்த வண்டி அந்த ஸ்டேஷன்லேருந்து கிளம்புறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் போய் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போய் நின்று வாங்கிக்கணும். அதாவது அந்த ட்ரெயினில் வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் படுக்கை வசதியோடு இருக்கிற ட்ரெயினில் தான் இது உங்களுக்கு செல்லுபடியாகும். அந்த டிக்கெட் வாங்கிட்டால் நீங்கள் அந்த ட்ரெயினில் போய் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்துட்டு பயணிக்கலாம். இதுதான் டி ரிசர்வ்னு சொல்லுவாங்க. ரொம்ப காலமாகவே இருந்துட்டு வருது. அதாவது தெற்கு ரயில், இந்திய ரயில்வேயில் வந்து தெற்கு ரயில்வே மற்றும் மத்திய ரயில்வே ரெண்டு ரயில்வேயில் தான் இந்த திட்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உதாரணம் பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகிறீங்கன்னா ஒருத்தர் நடுவில் எக்மோர் இது திருநெல்வேலியில் இறங்கிடுவார். அதுக்கப்புறம் என்னாகும், அந்த திருநெல்வேலியிலேருந்து கன்னியாகுமரி போகிறது காலியாக தான் போயிட்டே இருக்கும். அதனால் அந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ரயில்வே என்ன பண்ணாங்க, நெல்லையிலேருந்தும் கன்னியா கன்னியாகுமரி போகிறவங்க டிக்கெட் எடுத்துக்கலான்ட்டு இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சிறப்பு திட்டத்தினால பல பேருக்கு நல்ல பயன் இருக்கும். அதாவது அந்த குறிப்பிட்ட ஸ்டேஷனில் ஏற போகிற அந்த ஸ்டேஷனில் போய் அந்த ட்ரெயின் கிளம்ப பேரை சொல்லி டி ரிசர்வ்னு சொல்லி நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கணும். சில பேர் வந்து எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு சீசன் டிக்கெட்லாம் வச்சுருப்பாங்க, அவங்க கூட இந்த சிறப்பு வசதியை பயன்படுத்தலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வசதி வந்து ஐஆர்சிடிசி ஆப் இருக்குது, யூடிஎஸ் ஆப் இருக்குது, அந்த மாதிரி ஆப்லலாம் இது கிடைக்காது. அதாவது இது ஸ்டேஷனில் மட்டும்தான் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் தான் போய் அதை டிக்கெட்டை நீங்கள் வாங்கணும். இதுக்கான கட்டணம்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் படுக்கை வசதி ஸ்லீப்பர் கிளாஸ் இருந்திருக்கும், அதுக்கு எவ்வளவு கட்டணம் வச்சுருப்பாங்களோ, எவ்வளோ தூரம் கிலோமீட்டர் போகிறீங்களோ அதுக்கேற்றபடி கணக்கிட்டு அந்த நிர்ணய டிக்கெட்டுடைய கட்டணத்தை வாங்குவாங்க.
அதிகபட்சமாக இந்த பயணம் வந்து நூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் பயணம். அந்த மாதிரி அவங்க இதை வந்து வச இந்த ப- படுக்கை வசதிகள் கொண்ட சீட்டுகளை அவங்களுக்கு பயணிக்கலாம். இந்த தெற்கு ரயில்வேல பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ட்ரெயினுக்கு இந்த டி டி ரிசர்வ்டு சிறப்பு வசதி இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டி ரிசர்வ் பெட்டி பத்தொம்போது ரயில்களில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறது. அது எந்தெந்த ரயில், அதோடைய வண்டி நம்பர் என்ன, அதில் எத்தனை பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்குது இப்போ பார்க்கலாம். மங்களூர் சென்னை சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் வண்டி நம்பர் பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு. ஈரோடுலேருந்து சென்னை சென்ட்ரல் வரை அதுக்கு அனுமதி சிறப்பு பெட்டி, ஒரு பெட்டி இணைக்கப்பட்டிருக்கும். சென்னை எக்மோர் கொல்லம் எக்ஸ்பிரஸ் நெல்லையிலிருந்து கொல்லம் வரை அதுக்கு அனுமதி, இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கொல்லம் எழும்பூர் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு நூற்றி ரெண்டு. கொல்லத்திலிருந்து நெல்லை வரை அனுமதி, ஒரு பெட்டி அதில் இணைக்கப்பட்டிருக்கும். சென்னை சென்ட்ரல் மங்களூர் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பன்னெண்டு அறுநூற்றி எண்பத்தஞ்சு. சென்னை சென்ட்ரல் டு சேலம் அனுமதி வந்து ஒரு பெட்டி. எழும்பூர் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு எட்நூற்றி ஐம்பத்தொன்று. மானாமதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் அனுமதி, இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். தாம்பரம் பெங்களூரு எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு நூற்றி ஐம்பத்தொம்பது. திருச்சியிலிருந்து மங்களூர் வரை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பெட்டி இணைக்கப்பட்டிருக்கும். மங்களூர் எழும்பூர் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு நூற்றி அறுபது. மங்களூர் டு கரூர் வரை அனுமதி, மூன்று பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். அதிலே மங்களூர் டு திருச்சி வரை அனுமதி ஒரு பெட்டி. கன்னியாகுமரி பெங்களூர் எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரி டு பாலக்காடு வரை அனுமதி ஒரு பெட்டி. கன்னியாகுமரி டு எர்ணாகுளம் வரை அனுமதி ஒரு பெட்டி. தூத்துக்குடி மைசூர் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு இரநூத்தி முப்பத்தஞ்சு. தூத்துக்குடி டு மதுரை வரை அனுமதி, இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். திருவனந்தபுரம் செகந்திராபாத் எக்ஸ்பிரஸ் திருவனந்தபுரம் டு கோவை வரை அனுமதி, அது இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். வண்டி எண் பதினேழு இரநூத்தி இருபத்தி ஒன்பது. சென்னை சென்ட்ரல் டு நாகர்கோயில் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பன்னெண்டு அறுநூற்றி எண்பத்தொம்பது. நெல்லை டு நாகர்கோயில் வரை அனுமதிக்கப்பட்டிருக்கு, இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். எழும்பூர் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு நூற்றி இருபத்தி ஏழு. நெல்லை டு நாகர்கோவில் வரை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பெட்டி இணைக்கப்பட்டிருக்கும். குருவாயூர் எழும்பூர் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு நூற்றி இருபத்தெட்டு. நாகர்கோவில் டு நெல்லை வரை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பெட்டி இணைக்கப்பட்டிருக்கும். செங்கோட்டை எழும்பூர் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு நூற்றி ரெண்டு. செங்கோட்டை டு ராஜபாளையம் வரை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். எழும்பூர் செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு நூற்றி ஒன்று. ராஜபாளையம் டு செங்கோட்டை வரை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, இரண்டு பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும்.
சென்னை சென்ட்ரல் மேட்டுப்பாளையம் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் ப பன்னெண்டு அறுநூற்றி எழுபத்தொன்று கோவை டு மேட்டுப்பாளையம் வரை அனுமதி, மூன்று பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். மேட்டுப்பாளையம் சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பன்னெண்டு அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு மேட்டுப்பாளையம் டு கோவை வரை அனுமதிக்கப்பட்டிருக்கிறது, மூன்று பெட்டிகள் இணைக்கப்பட்டிருக்கும். கன்னியாகுமரி புனே எக்ஸ்பிரஸ் வண்டி எண் பதினாறு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு கன்னியாகுமரி டு எர்ணாகுளம் வரை அனுமதி, ஒரு பெட்டி. கன்னியாகுமரி டு பாலக்காடு வரை அனுமதி, ஒரு பெட்டி. எனவே நீங்கள் இனிமேல் அந்த மாதிரி பயணம் செய்யணும், அவசரமான காரியமாக போகணும்னு நினைக்கும் போது இந்த சிறப்பு வசதியை பெற்று சுகமாக போயிட்டு வாங்க. விவரங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.